மத்திய அரசு கொண்டு வந்த இந்த மும்மொழி கொள்கையை நம்ம தமிழ்நாட்டுடைய மக்கள் வந்து எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட பாக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோவே சான்று. அதாவது திமுகவினருடைய பொய்யான பிரச்சாரங்கள் இந்த ஒரு பாமரன் கொடுத்த வீடியோவால, ஒரு பேட்டினால ஒட்டு மொத்தமா சுக்குநூறா போச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தேர்ட் லாங்குவேஜா ஹிந்தி படிங்க, நான் வந்து காசு தரேன் அப்படின்றாங்க.
இல்லை, நீங்கள் தவறாக சொல்கிறீங்க. தேர்ட் லாங்குவேஜ், இந்தியன் லாங்குவேஜ் எதை வேணாலும் எடுத்து படிங்கன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஹிந்தி படிங்கன்னு சொல்ல. நாம் வந்து இந்தியை நினச்சிட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டியது. உனக்கு வேணால் தெலுங்கு படி, மலையாளம் படி, உனக்கு எது பிடிக்குதோ அதை படி. அதனால என்ன தப்பு இருக்குது? புதுசு ஒரு
ஓகே, இப்ப இந்த அரசியல் வட்டாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீ ஹிந்தி படி, இந்த மூணாவது லாங்குவேஜா ஹிந்தி படிக்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு புஷ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அரசியல்.
அரசியல்வாதிகள் பொய் சொல்கிறத நீங்கள் ஏன் நம்புறீங்க? எல்லாரும் பேப்பரை படிக்கிறீங்க, எல்லாரும் நியூஸ் பார்க்குறீங்க, செய்தியில் கரெக்டாக தானே சொல்கிறாங்க. தேர்ட் லாங்குவேஜ் ஒரு லாங்குவேஜ் படிக்கணும், அது ஹிந்தின்னு எந்த இடத்துலையும் சொல்லலை.
ஓகே,
ஒன்று. ரெண்டாவது, ஹிந்தி படிக்கிறனால என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இங்கிலீஷை படி படின்னு இங்கிலீஷ்காரன் காலத்துலேருந்து வந்த இங்கிலீஷை படி படின்னு சொல்கிறீங்க. இந்தியாவில் இருக்கிற ஹிந்தி லாங்குவேஜ் படிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சப்போஸ் இன்னைக்கு இத்தனை தூரம் சொல்கிறீங்களே, ரயில்வேல பூரா ஹிந்தி எழுதியிருக்கிறாங்க, ஹிந்தியில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ வெளியே நம்ம ஸ்டேட் விட்டு வெளியே போயிட்டா ஹிந்தி இருந்ததுன்னா ஓரளவுக்கு சமாளிக்க முடியுங்கிற கண்டிஷன் இருக்குது. அப்போ ஹிந்தி ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம குழந்தைங்க வெளியூர் போகும்போது பார்க்கறதுக்கு படிக்கிறதுக்கு சௌரியம் தானே. உங்களுக்கு விருப்பப்பட்டால் தான் படிக்க சொல்கிறாங்க. உங்களுக்கு ஹிந்தி மேலே விருப்பம் இல்லைன்னா நீ மலையாளம் படிக்கலாம், தெலுங்கு படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம், உருது படிக்கலாம். அது அவங்க விருப்பம் தானே. ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது நல்லதா கெட்டதா நீங்களே சொல்லுங்கள்.
ஓகே, அது மாதிரி இப்போ சரி, ஓகே, அப்படி வச்சுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு லாங்குவேஜ் தான் கற்றுக்கிறாங்க, இருமொழி கொள்கை தான் இருக்கு. மும்மொழி கொள்கை வேணும்னு நினைக்கிறீங்களா?
அப்போ தமிழ்நாட்டுல எல்லா ஸ்கூல்லையும் ரெண்டே லாங்குவேஜ் தான் சொல்லித் தராங்களா?
இல்லை, இது வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
நல்லா யோசிச்சு சொல்லணும்.
இல்லை, அதர் லாங்குவேஜ் எடுத்துக்கலாம் நம்ம.
நீங்கள் பதில் எடுத்துக்கிறாங்களா? அவ்வளோதான்.
ஓகே, நமக்கு இந்த மும்மொழி கொள்கை வேணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வேணும்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பாக வேணும்.
வேணும்,
ஓகே, ஆனால் நீங்கள் ஹிந்தி வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஹிந்தி வேணும்.
மும்மொழி கொள்கை வேணும்.
ஹிந்தி கண்டிப்பாக வேணுங்க சார்.
ஆனால் இப்போ நம்ம
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அடுத்தது அரசு பள்ளியில படிக்கும் மாணவ மாணவி செல்வங்கள் எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டும் அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். அரசு பள்ளி மாணவர்களாகிய எங்களுக்கு முன்மொழி கொள்கை கல்வி கற்க உரிமை இல்லையா? ஏழை மாணவர்களாகிய எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்க அனுமதி கூறுங்கள். இப்படிக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியம் தெற்காத்தநல்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மாணவர்கள்.
அடுத்தது ஒரு சின்ன மாணவன், அதாவது ஒரு 8வது படிக்கும் சிறுவன் வந்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. ரொம்பவுமே சூப்பரான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்துருங்க. பார்த்துட்டு அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க.
தெலுங்குக்காரங்க, கன்னடக்காரங்க, கேரளாக்காரங்க இவங்கெல்லாம் தமிழை கத்துக்கிட்டு தமிழ்நாடு ஆட்சி செஞ்சிருக்காங்க. தமிழங்க நாங்க இந்திய கத்துக்கிட்டு இந்தியாவை ஆட்சி செய்ய முடியாதா? தமிழ்நாட்டுல இருந்து கண்டிப்பா ஒரு பிரதமர் வேணும்னா கண்டிப்பா இந்தி தெரிஞ்சிருக்கணும். தமிழங்களுக்கு பிறவியிலேயே கொஞ்சம் ஆளுமை திறன் அதிகம். தமிழங்க மட்டும் இந்திய கத்துக்கிட்டாங்கன்னா இந்தியா முழுவதும் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. களவையும் கற்றுமற அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
கூட ரெண்டு மொழியை கத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய ஆளுமை திறன் தான் அதிகமாகும். திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுதோம்ல, ஓடி ஓடி பணத்தையும் புகழையும் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கூட ரெண்டு மொழியை கத்துக்கிட்டா தப்பே கிடையாது. குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டினா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு படிப்பே தேவை கிடையாது. என்னுடைய தாய்மொழிய நான் விட்டு கொடுக்கல. நான் தமிழும் படிக்க, ஆங்கிலமும் படிக்க, இந்தியும் படிக்க. அதிக மக்கள் தொகை உள்ள வாழ்வு, எந்திரமயமான வாழ்க்கை, இந்த போட்டியில நம்ம ஜெயிக்கணும்னா கண்டிப்பா கூட ரெண்டு மொழி தேவைப்படும்.
நம்ம தமிழ்நாட்டு மக்கள் முதற்கொண்டு மாணவர்கள் வரை சிறுவர்கள் வரை எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு எங்களுக்கு மூன்று மொழியும் படிக்கணும், அனைத்து மொழிகளும் கற்க வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் ஆசையோட இருக்காங்க. ஆனால் இந்த திமுக வந்து அவங்களுடைய முதலாளிகள், அவங்களுடைய அமைச்சர்கள், அவங்களுடைய எம்எல்ஏக்கள் நடத்தும் சிபிஎஸ்இ ஸ்கூலு, தனியார் பள்ளிகள் இதையெல்லாம் இழுத்து மூடும் நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. Thank you friends.